வணக்கம். NEWS four செய்திகள். மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்ட திமுக சார்பில் பல்துறை இலவச மருத்துவ முகாம். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்ட திமுக சார்பில் கலைஞர் மு கருணாநிதியின் நூற்றி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஜாபர்கான்பேட்டை அரிமா சங்கம் இணைந்து நடத்திய பல்துறை இலவச மருத்துவ முகாம் மேட்டுக்குப்பம் கங்கா நகர் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை மதுரவாயல் தெற்கு பகுதி கழக செயலாளரும் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான காரம்பாக்கம் க கணபதி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு வளசரவாக்கம் பதினொன்றாவது மண்டல குழு தலைவரும் மதுரவாயல் வடக்கு பகுதி கழக செயலாளருமான நொளம்பூர் வே ராஜன் முன்னிலை வகித்தார். நூற்றி நாற்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வி நிலைக்குழு உறுப்பினர் ரமணி மாதவன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் மற்றும் மேனாள் மாமன்ற உறுப்பினர் மேட்டுக்குப்பம் லயன் எஸ் ஜி மாதவன் மருத்துவ முகாமிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை செய்திருந்தார். இந்த நிகழ்வில் ஜாபர்கான்பேட்டை அரிமா சங்கத்தைச் சேர்ந்த அதன் தலைவர் லயன் என் எஸ் அசோகன், செயலாளர் லயன் என் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் லயன் பி எஸ் சங்கர், மாவட்ட தலைவர் வி ராமமூர்த்தி மற்றும் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட கழக, பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதய நோய், காது, மூக்கு, தொண்டை, தோல் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், பெண்கள் மருத்துவம், பொது மருத்துவம் உள்ளிட்ட சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்ட இந்த பல்துறை இலவச சிறப்பு மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இசிஜி, எக்கோ உள்ளிட்ட அனைத்து பரிசோதனைகளையும் இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் இலவசமாக பெற்று பயனடைந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.